Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி பட்டை அவரைக்காய், அதாவது Broad beans poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு நல்லா கழுவிட்டு பட்டை பட்டை அவரைக்காய் வந்து நான் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து வச்சுருக்கேன். அதில் காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா வந்து மெலிசாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கலாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை வந்து நான் வந்து சிம் மோடில் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து தோல்லாம் நீக்கி அதை வந்து நம்ம ஒரு இடிக்கல்லுலேயோ இல்லை மிக்சி ஜார்லேயோ நம்ம வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டுக்க போகிறேன். ஸோ இந்த அவரைக்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் நாலஞ்சு, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்க கொஞ்சமாக தேங்காய் தேங்காய் பூவை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் இது வேர்க்கடலையே பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு தாளித்ததும் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் நம்ம வந்து அடுத்ததாக கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் தாளித்ததும் நம்ம வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டு இதில் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தக்காளி போட்டோம்னா இந்த பொரியலுக்கு கொஞ்சம் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து நிறைய பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த பட்டை அவரைக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்து இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஆக்சுவலி இந்த பட்டை அவரைக்காயில் நம்ம சாம்பாரும் பண்ணலாம். நான் இன்றைக்கி பொரியல் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு இதில் நல்லா வதக்கிக்கலாம். காய் வதங்கும் போதே நம்ம உப்பெல்லாம் போட்டுட்டோம்னா தான் உங்களுக்கு அந்த வந்து அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம தட்டு ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சு அதை நல்லா வந்து அந்த ஆவியிலே கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததும் இதுக்கு தேவையான ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம வந்து ஹையில் ஹை ஹை சிம் சிம்லேருந்து ஹை ஹைக்கு மாற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா இந்த இதை காயை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போது இந்த காய் வந்து சட்டுன்னு வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் தேவையான அளவு மசாலா, அதாவது மல் மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சே சேர்த்து இதில் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தேவையான தேங்காய் துருவலையும் அந்த நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா வேர்க்கடலை, அதையும் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரெண்டு ஃப்ளேவரும் சேர்த்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்போவுமே ஒரு நட்டி ஃப்ளேவரில் சாப்பிட்டோன்னா இந்த பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து தேங்காவை மட்டுமே போட்டு பொரியல் பண்ணியிருப்பீங்க. இப்போ இதோடு சேர்த்து வேர்க்கடலையும் சேர்த்து போடும்போது அந்த ஒரு டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு இதை வந்து எந்த புளிக்குழம்பு காரக்குழம்புக்கும் தொட்டுக்கலாம், சாம்பார் ரசம் இதுக்கெல்லாமும் தொட்டுக்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.